பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல் மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
ரேபலபா ஷிடபா துரபல பியந்து ரெதன் கெடபோ கட்டெல் பராதியந்து ரொக்கோ போஷ்யா. இந்த அதிகாலையிலே வந்திருக்கிற கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இந்த நாள் முழுவதும் நடத்துகிறார். சத்துருடைய தந்திரங்களை திட்டங்களை உடைத்தெறிகிறார். தேவ திட்டத்தை நடப்பிக்கும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். இந்த நாட்களில் க அடைக்க வேண்டிய திறக்க வேண்டிய வாசலை திறக்கிறார், அடைக்க வேண்டிய வாசலை அடைக்கிறார், வர வேண்டிய நன்மையை கொடுக்கிறார், சித்தமில்லாததை விரட்டுகிறார், சித்தமானதை நடப்பிக்கிறார். தேவ கரம் உங்களோடு கூட இருக்க கிருபை தருகிறார். வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்கிறார். நமக்கு செய்கிற காரியத்தையும் நம் கண்கள் காணும், நம்மை கொண்டு செய்ய போகிற காரியத்தையும் நம் கண்கள் பார்க்க போகிறதற்காக எல்லாரும் வாய்களை திறந்து ஒரு மனமாய் இணைந்து ரபல் கடா திடோ கோ பொரோசே பரிசுத்த ஆவியானவருக்கு விட்டு கொடுத்து ஆவியிலே பல மணி நேரம் ஜெபிக்க போகிறோம். வியாதி, பலவீனம், நுகம், கட்டு எல்லாத்தையும் உடைத்து கர்த்தர் நிர்மூலமாக்கி இந்த காலை வேளையில் கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போகிறார். லதினி கபரா சீபலா துடபல பக்க டெல்பிரன் கமாசியந்த் ரோ லேன் மமா மா கபா ரது நீ கபல் கரபே ஷேகே. ஒருவரும் சும்மா இருக்கக்கூடாது. எல்லாரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு கர்த்தரை துதிக்கப் போகிறோம். பல மணி நேரம் பேசுகிற அந்நிய பாஷையின் அடையாளத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார். இந்த காலை வேளையில் கண்கள் திறக்கப்பட்டு தரிசனம் காண்கிற கண்களை மாற்றப் போகிறார். உங்கள் உடலில் இருக்கிற பலவீனமெல்லாம் அக்கினியில் போட்டு கர்த்தர் எரிக்கப் போகிறார். ரிபோகா சிடோலா துனாமா ஷகா தினி கபலா துடபலா கரியா கரா லேல் பிரே கபு சேத்தன் குடன் கலபராதி அந்த ரதனமா ஷகுதினி ரகுதனமா சகதலா கடலபரதுனி மிரியந்தரகலே கேரவரபா ரீபலா துர்பலா சகதின் கரவ சந்துருவி கபரவா ரிபலோ குரப சகதனா லேதன் மிரே கேட்டல்பு ரகுதன் மனமா கடவோ.
லெபோரா ஷேகே மேபபக்க துரபரியம் தரபர திரபல துரபல பக்கரபா. எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு கர்த்தரை துதியுங்கள். அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. வீட்டை சுற்றி, உங்கள் குடும்பத்தை சுற்றி வேலி அடைக்கிறார். ஓநாய், சர்ப்பம், சிறுநரி, குள்ளநரி ஒன்று நுழையாதபடிக்கு வேலி அடைக்கிறார். நம்ம வீட்டு வாசல் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கிறார். சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிற கேருபீனை நிறுத்துகிறார். வீட்டு வாசலில் இருக்கிற தடையை உடைக்கிறார். உங்கள் காலடியில் இருக்கிற தடைகளை உடைக்கிறார். ரல் பனா கடா தடா கடா லபா ரபா லக தீனி கப லப ரப ஷப ல துடப லக தியா கட கதுன மங்கட கன மோசி பாந்தர பெக்கே லோட் பரோசே பரகதியா கலகலா தூடகந்தேர ஹென்மெನೆ மோஷி மாந்தட பக்கடா ரிபாக்கா டுதடாக்கா துடபாக்கா திடபலாதியாத்தனம சத்துருபி கபரபா லிமாத்திரபோ சந்தரபி கதரணமோ கதல்கனா திடோக்கோ சிகன்மனா கிடபலா தீபன ஹந்த ரகடா. எல்லாரும் வாய்களை திறந்து ஆவியானவருக்கு இன்னும் உங்களை விட்டு கொடுங்க. கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, இடுப்பல்ல, நீச்சல் ஆழத்துக்கு கர்த்தர் கொண்டு போகிறாரு. இன்னைக்கு ஒரு அபிஷேகம் உங்களுக்காய் காத்திருக்கிறது. இன்னைக்கு ஒரு தைல குப்பியை ஆண்டவர் நிரப்பி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. உங்கள் தலை மேலே ஊற்றி உச்சந்தலைந்து உள்ள கால் வரைக்கும் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி லட்சங்களுக்கும் ஆயிரங்களுக்கும் உங்களை எடுத்து பயன்படுத்தி உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படிக்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அக்கினி உங்கள் மூலமாய் புறப்படும்படிக்கு எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு கர்த்தரை நோக்கி மேலே பொராசி கேட்டு ரகதிலா கடல் அகுது நமோ ரிபலா சகதனங்கடகா லகலா தீ டகண்டே ரெஹடேக்கோ துடபா. வீட்டுக்குள்ளே இருக்கிற சண்டை, குழப்பம், பிரிவினை, போராட்டங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் இப்பொழுது சுக்குநூறை உடைத்து வீட்டுக்குள் சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மேல் வைக்கிறார். நாவிலே புதுப்பாட்டை தருகிறார். லேக்கபு ரிபக்கா துடபு ரிபலபோ சண்டே லெகடேக்கா துடபோ ரிவந்தரபோக்கா ரிபபபபா ஷிக்கபல துரபக்கா திடபல தியாக்கரல துரபா ரேபபோ கேரபா ஷேக்கே டேக்கே போ கது நமங்கல பூர தியா ரேபல கதன் கனமா சம்தர பலாது நிமி கபல துடிபி ரியம் தெரகல் கெரபோ ஷிடங்கட கலாக்கட துடபல தியம் தெரதுனமா. மாத்திரை, மெடிசன், டேப்லெட், ஹாஸ்பிட்டல், கிளினிக் எல்லாத்தையும் கர்த்தர் கேன்சல் பண்ணி சுகம், பலன், ஆரோக்கியத்தை கர்த்தர் பரிபூர்ணமாய் நம்மேல், நம் வீட்டின் மேல், காம்பவுண்டின் மேல் கர்த்தர் எழுதும்படிக்கு இப்பொழுது வானத்திலிருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு கடந்து வருகிறதை பார்க்கிறேன். ரபல் கரவா சீரபலவ கபரவ ரிபலவ கபரதுரா ரிபல சந்தூரதினி கமன் கடலா துடபல வேண்டெரபோ சந்தரபி கதரபி கதுரபோ ரிபலப சதுரபல தியாக்கட லகடா தீட பந்தரபரவா.
ரதுனி கபல தீர்க்கனமா சந்துரப லகதினிமி கபரபா. இந்த காலவெளியில் கலந்து கொள்ளுகிற உங்கள் கண்களை கர்த்தர் திறக்கிறார், தரிசனங்களை காண்பிக்கிறார். பார் மகனே, பார் மகளே, கழுகின் கண்களாய் மாற்றுகிறார். லேக்கால்கோ ரயில்பா மோக்கோ மாரபா சீனா கண்ணா. நீ வெக்கப்பட்ட இடத்தை குறித்து வைத்து அதே இடத்தில் அதே ஜனங்களுக்கு மத்தியிலே உன்னை ஆசீர்வாதமாய் வைக்கும்படிக்கு இந்த கால வேளையில் கர்த்தருடைய அபிஷேகம் உங்கள் தலை மேலே பாய்கிறதை காண்கிறேன். லேபரா சீக்கரபு ரிவாந்தரபா ஷிக்கா லேல் பொரோக்கோ போபோபோ சேக்கி பே ரபன் கே ரபௌ சம்தரபா ரிபலகதி நிமி கபலதுடபலபா ரிபலா ஷிரோ கரபல தியக்கடலா தினமா சதனி கதுனமா ரிபா கடபா. ஒரு ஜப ஆவி, ஒரு ஜப ஆவி, ஒரு ஜப ஆவி, ஒரு ஜப ஆவி. யார் யார் எந்தெந்த வீட்டில் எந்தெந்த அறையில் உட்கார்ந்துருக்கிறீர்களோ உங்கள் மேலே ஒரு ஜப ஆவி இப்பொழுது பாய்கிறது, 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 பாய்கிறது. பெற்றுக்கொள் மகளே, பெற்றுக்கொள் மகனே. பெல்கோ ரதல் கெரபோ சிடைபே கே டே கரப லதுடா ரீபா பாபா கதரப சதுரப கரபல துரபல தியந்த ரதன்மனா ரீ கதன்மனோ சந்து ரிபி கபர துரப லப கதுடப ரீதனம கபல தூரநம சந்து ரியந்த ரிபே கீரபೆ ரியந்து லோக்கல் பரவா ரிபோர திடபல ரதிய கரப ரதினம ಶಬಲಬ கபல துடபல துனம ரீதன்மனம தல்பி ரியந்து ரகுன்மனோ சந்து லியந்து ரகலை கேரபா ரிபபப கபரப ரேபபபோ ஷேகே டெல்கே ரென்கனமா சீப தின்மனமோ ಶಿರಬ ರದುರಬರಬ ರುಗದಲಕ್ಕ ತುರಬ ರಿಬಲಬ ಶಗದಿನಮ ಕಡಲ ದುಡಬ ಲವಕ್ಕರಬಲ ದುರಿಬಿಲಬ ರಿಯಂತರ ದನಮ ಶದುರ. யாரும் சும்மா இருக்காதீங்க, எல்லா வாய்களை திறந்து ஜெபிங்க. இந்த கால வேளையில் உங்கள் மேலே ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார். அபிஷேகம் பெறாமல் யாரும் இருக்கக்கூடாது. அபிஷேகம் பெற்றவங்க இன்னும் உங்கள் மேலே ஒரு அக்கினியை போடுகிறார். அக்கினி அபிஷேகம் யாருக்கு வேணும்? ஆனந்த தைலத்தின் அபிஷேகம் யாருக்கு வேணும்? புதிய எண்ணெயின் அபிஷேகம் யாருக்கு வேணும்? ரெட்டிப்பான அபிஷேகம் யாருக்கு வேணும்? இந்த மார்னிங்கில் கர்த்தர் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ரிபோ கதுரப இழந்து போன அபிஷேகத்தை திரும்ப தருகிறதை நான் பார்க்கிறேன். இழந்து போன வல்லமை, இழந்து போன ஜெபாவை கர்த்தர் ஊற்றுகிறார். Thank you Lord, thank you Lord. ரீகே போலா துரபா கதுரபலா சதுனி கபரபலா துரபலபா. உங்கள் வியாதி நீங்குது, உங்கள் பலவீனம் மாறுது, உங்கள் கட்டுகள் உடைகிறது. உங்களுக்கு விரோதமாக கட்டி வச்சிருக்கிற கட்டு உடையுது, காலை கட்டி வச்சிருக்கிற கட்டு உடையுது, உங்கள் சரீரத்தை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் உடையுது, உங்கள் பொருளாதாரத்தை கட்டி வச்சிருக்கிற கட்டு உடையுது, வீட்டை கட்டி வச்சிருக்கிற கட்டு உடையுது, ப்ராப்பர்ட்டியை கட்டி வச்சிருக்கிற கட்டு உடையுது. உங்கள் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கே கைக்கு கர்த்தர் கொண்டு வந்து கொடுக்க போகிறார். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது. உங்கள் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுப்பார். உங்கள் ஆசீர்வாதத்தை பறித்து வைத்திருக்கிற சத்துருவின் கையை முறித்து உங்கள் கைக்கு ரிலீஸ் ஆகுது. ரெபோக்கோ துரபே லிபனமா ஷிபார துரப ரபக்கரபல துரபல தி அந்த ரதன்மனமா கீட கல்க ரகல்கோ ரபேக்கே டேக்க பௌரதியா உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதம் வாய்க்காது. உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற நாவுகள் குற்றப்படுத்தப்படும். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் உடைக்கப்படுது. உங்களுக்கு விரோதமாய் சாத்தானுடைய அண்டர்கிரவுண்ட் சூழ்ச்சிகள் எல்லாம் முறிக்கப்படுது. இன்றைக்கு ஒரு விடுதலை, உங்கள் வீட்டுக்கு ஒரு விடுதலை, உங்கள் காம்பவுண்டுக்கு ஒரு விடுதலை, உங்கள் ஆவி ஆத்மா சரத்து விடுதலை, உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை, உங்கள் வீட்டாருக்கு ஒரு விடுதலை. குடியின் பழக்கங்கள் வெளியேறி போகிறது, சண்டை நாவிகள் வெளியேறி போகிறது, சொத்து சண்டைகள் வெளியேறி போகிறது, மன சண்டைகள் வெளியேறி போகிறது, குடும்பத்துக்குள்ள சமாதானம் உண்டாகுது. இந்த காலையில் ஜபிக்கிற உங்களுடைய லைஃப்பில் வெளியில் இருக்கிற ஆசீர்வாதம் உங்கள் வீட்டுக்குள்ளே வரப்போகுது. எந்தெந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் சத்துரு தடை பண்ணி வைத்தானோ அந்த தடைகளை உடைத்து கர்த்தர் கொண்டு வருகிற அற்புதத்தை காணும்படிக்கு என் கர்த்தர் கிருபை தருகிறார். கிருபை, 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 கிருபை. லபீரவா ஷிடபர துரபல கீரவோ ரிபல சந்துர வன்மனம சந்தலபா கீடபல துய்மாந்துரப கத்துடவா ரேபபாபா சந்த ரதல்கர திரக்க துரபபா ரேம கல்கோ ரதன் மெனமா ஷிடோகா துடோகா துடோபாக்கா திடோபாக்கா திடோமானியா லீபர கல்மன தீக்கந்து ரகதினிமி கதுரிபி லதுனமா ரீபோக்கரபலபோ ஷிடபல துடபல பரப ரியந்தரபல துடபல கேட்டல்கு ரல்ப ரக்கமான் கரபா செக்கே. கர்த்தருக்கு புதிய பாட்டு இந்த காலை வேளையில புறப்படட்டும். அந்நிய பாஷையிலே பாடுங்கள். லகனா திடா லகனோ ரே பபா செக்கே டேக்கரா ரீ கதுன கல்வி ரியந்து ரகுதினி கமன் குடபலாதி அந்த ரதனே ஹல் பபா செக்க பபௌ ரியண்ட ரகடா தி டகலமோனா சி பலகதினியா கரகலாது டபலோ ரியந்தரே ரீபல கல்மன துர்க்கரப தீமந்தரப ஷம்துரிபி கதுரப ரீபலபரப திரபல துரபல பொக்கரபல துனமா ரிபரதுனம ஷதுனி கதுனி கதுனா கதல்கர தி கல்குரப சந்துரபா. எல்லாரும் வாய்களை திறந்து ஜெபிங்கள். ஒரு ஜெப ஆவியை கர்த்தர் ஊற்றுகிறார். கன நித்திரையின் ஆவிகள் வெளியேறட்டும். காலையில கண்ட சொப்பனங்களுக்கு ஸ்தோத்திரம். கெட்ட சொப்பனமாய் இருக்குமாயின் அது அக்கினியில போட்டு எரிக்கப்படுவதாக. நல்ல சொப்பனங்களை சுதந்தரித்து கொண்டு வாழ்வில் அது அப்படியே நடைபெற தேவ சித்தத்துக்கு எங்களை முழுவதும் அர்ப்பணிக்கப்படு ஒப்புக் கொடுக்கிறோம். மலோ கபா கபா. வீட்டுக்குள், குடும்பத்துக்குள், காம்பவுண்டுக்குள் சமாதானம், சமாதானம், சமாதானம் என்று கர்த்தர் உரைக்கிறார். உங்கள் வீட்டின் மேல், காம்பவுண்டு மேல் ஒரு அபிஷேக தைலம் ஊற்றப்பட்டு அநேகரை அபிஷேகம் பண்ணுகிறதை பார்க்கிறேன். இப்பொழுதே கர்த்தர் உங்கள் கண்களை திறந்து தரிசனம் காண்கிற தரிசனம் காண்கிற கண்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். லால்கோ மஸ் தன் கடன் கலபூரி அந்த ரபல்லப கபலபா ரிபா பாபா ஷிட கரபல தூரபலபா ஷிடிபிக்கா துடபா லேமா மா ஷினக்கர தூர்பினேக்கே டெல்பு ரபா கப ரபா லதுனி கதுனம ஷிடபர துடபல தியக்கடபல துரபலபனம கபரபா ஹல்கனா தெர்கெனேமா சந்து லதுனம ஷிடபர துரபா ரீபா பாபா பா கப ரிபா கபலப ரிதன்மன சந்துரப ரேதல்விரதன் கிரபோ ஷேಕೆரிபி கதுரபா ரகதினியா கரபல துரபலப கபரபா.
ரீதல் பர துரப ஷகதினியா ரகலபு கரபரியம் தரபு சம்தரபி கதுனிமி கபன் கபா கபௌரப ரீபா பாபா ரேதனிம கபல் அதுனிமி ரீகல ரதுட ஹதரணிய கதரணமா சதுரவி ரிதன்மனமா ரிதல் பரதியா கரபலோதன் மனமா ஷப கபரப. எல்லாரும் முழு பெலத்தோடு ஜெபிங்கள். இப்போ விடுதலை நடக்குது. இப்போ ஆன் ஸ்பாட் சுகத்தை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுறார். இப்போ ஆன் ஸ்பாட் ஒரு விடுதலை கர்த்தர் ரிலீஸ் பண்ணுறார். பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. ரிபராக்கோ தல்பு ரிபந்தரபிக்கே டேக்கோர் பலா சீரகன் துரகன் மரா ரிபா கதுரபன் யந்த ரபலப ஷபரப திடபல கதுரப ரப கதுரப ரிபரப லபரப லா கல்மனா தேக்கென் குரா சேட்டன் மரோ வக்கட்டிடா கிடல் குரப சிபந்தரப ஷபரிபி கதுரப ரிபதுன்மனமா சந்துரப தீக்கல்பரப. உனக்குள் இருக்கிற அபிஷேகத்தை நீ அனல் முட்டு மகனே, நீ அனல் முட்டு மகளே. இப்பொழுதே அந்த அபிஷேகம் பெருகட்டும். நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாக, நீ ஜெபித்தால் பிசாசு ஓடும், நீங்கள் ஜெபித்தால் கட்டு உடையும், நீங்கள் ஜெபித்தால் மனக்கண்கள் திறக்கப்படும். யாருக்கு வேண்டும் அந்த அபிஷேகம்? கர்த்தர் இப்பொழுதே ஊற்றுகிறார், ஊற்றுகிறார், ஊற்றுகிறார். ரிபலா துடபலா கிடபலா ரிதனமனோ ரிபபபா சதுரப ரிபலபா சகதினிமி கபர துடபலபா கத்துரபா ரேபபா கத்துரபா ஷிக்கத்துரபா ரிபா கத்துரபலதினே கே தல்பரா திடபரபா. எல்லா மாந்திரிகம் உடைகிறது. எல்லா பில்லி சூனிய பொம்மைகள் இயேசு நாமத்தில் உடைகிறது. எல்லா ஏவலாவிகள் இயேசு நாமத்தில் உடைகிறது. எல்லா கட்டுகள் இயேசு நாமத்தில் உடைகிறது. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகிறது. கரு உண்டாகாத பிள்ளைகளுக்கு கரு உண்டாகிறது. கர்ப்பத்தின் கனியிலே அற்புதம் நடக்கிறது. மங்கள காரியங்கள் தடைகளை உடைத்து நடக்கிறது. மங்கள காரியங்கள் தடைகளை உடைத்து கர்த்தர் நடப்பிக்க செய்கிறார். ஓ கரா தூர் கலபா சீரபா கத்துடப ரியம் தெர ஹெல்கெரபோ ரியம் தெரபா துடபலவ திடபல துனிமி ஷபரபா ரிபலக்க துரப ரிபக்க துருபி ரிபிக்கு டெல்பு ரபன் கனம சத்தல்பர தீபக்க துடபக்க டெல்ப பௌரி அந்த லஹலா லல்மமமா ஷக துனி கம ரப கப ரப லப ரப ரகுதுனிமி. இன்னும் சில நிமிடங்கள் நம் கர்த்தரை ஜெபிக்க போகிறோம். யாரும் வேடிக்கை பார்க்கக்கூடாது. உங்க மேல ஒரு அக்கினியை போட்டுட்டே இருக்கிறார். இந்த காலை வேளையில உற்சாகத்தின் ஆவி, உற்சாகத்தின் ஆவி, உற்சாகத்தின் ஆவி இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கும் போதே உங்க கண் திறக்கப்பட்டு தரிசனம் பார்க்கணும், தரிசனம் பார்க்கணும். கழுகு கண்ணாய் மாற்றுகிறார். நாவை தொட்டு இப்போ உங்களுக்கு புதிய பாஷையை கொடுக்கிறார், பற்பல பாஷையை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. லோக்கபா ரீபாக்கா துடபா. அடிக்கடி பலவீனப்படுத்துகிற சத்துருடைய கையை முறிக்கிறார். வீட்டுக்குள் அடிக்கடி பலவீனத்தை உண்டு பண்ணுகிற ஆவிகளை எரிக்கிறார். வீட்டுக்குள்ள அடிக்கடி பணத்தை திருடுகிற சத்துருவின் கைகளை முறிக்கிறார். வீணான போராட்டங்களை உண்டு பண்ணுகிற சாத்தானுடைய உபாய தந்திரங்கள் எல்லாம் லேபரா குடபா எரித்து உடைத்து உங்களுக்கு இப்பொழுது ஒரு விடுதலை கொடுக்கிறார். ரீபலோ சீக்கிரமா துருவினமா திரபலா துரபா சதுர்வி கதுரபா ரீபா பாபா கத்துடபா ரிபலபா ஷப கத்துடபா ரிபந்தரேவ கொத்துடபோ ரேன்மமா சதனி கதல் கரா துடேபே கே டெல்கோ ரபல் கபௌர யம் தரபா ஷிடா லூகதன் கனமா ரீகலதுரபலகதியா கடகலாதுடபுரோ சேக்கே பேரதுன் கடபு ஷிடபா காத்துடா. எல்லோரும் வாய்களை திறந்து நல்லா ஜெபிப்போம். Thank you Lord. நியாயமாக வர வேண்டிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறார். உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை உடைக்கிறார். வீட்டில் இருக்கிற வியாதி, பலவீனம், மாத்திரை, மருந்து, டேப்லெட், மெடிசின் எல்லாம் அக்கினிலே போடப்படுகிறது. வீட்டுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். குடும்பத்துக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. துரபா சிடபோ துரபா கிடபோ ரதுரபா. வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு நிரந்தர வாசலை திறந்து கர்த்தர் அவர்களை ஸ்தாபித்து சந்தோஷத்தோடு தங்கள் நாட்களை வேலையை கழிக்கத்தக்கதான பாக்கியம் உண்டாகும்படிக்கு ரேல் பாரோ தர்ம நாஷிடா கரபோ லிதர்மனேமே கேட்டல் பரோ திபனம சதுரப கரபோ ரீபாபா கதல்பர தியாக்கட லதுடப ரியந்தரப சந்துரப ரிதல்பர கதுடப கதினிமி கதுனம சதுனம கபுலபு ரியந்தரபேக்கே லோகா டெல்பி ரேன் கபு கபு ரதுனா சந்தரபா. தேங்க்யூலா. வரங்களை கர்த்தர் கொடுக்கிறார். இப்போ வரங்கள் யாருக்கு வேணும்? யாருக்கு ஒன்பது வரங்கள் செயல்பட விரும்புகிறீர்கள்? இந்த காலை வேளையில் கர்த்தருடைய அபிஷேக அக்கினி புறப்பட்டு வருகிறது. ஜாயிண்ட்ல இருக்கிற பெயின்ஸ் எல்லாம் கர்த்தர் எடுத்து போடுகிறார். இப்பொழுதே கர்த்தர் சுகம் கொடுக்கிறார், சுகம் கொடுக்கிறார். ரீபோ கரபா துரபா லதுனி கபலபா. வீட்டில் இருக்கிறவர்கள் பலவீனத்தோடு யார் இருந்தாலும் கர்த்தர் இப்போ தொட்டு சுகமாக்குறதை நான் பார்க்குறேன். லேமரா சீமானா தூரபா நமக்கரபு யந்த ரபோ கபரபம். உங்கள் கண்ணு கழுகு கண்ணை கர்த்தர் மாற்றி திறந்து தரிசனம் பார்க்குற கண்ணை கர்த்தர் செய்கிறார். அடைக்க வேண்டிய கடன்கள் எல்லாம் அடைத்து தீர்க்கப்பட போகிறது. நெருக்கமெல்லாம் மாறுகிறது. குடும்பத்திலே மங்களங்கள் நடக்கிறது. ரபுல் கன மாசி அந்தரபா. விட்டு போன ஆசீர்வாதங்கள் எல்லாம் திரும்ப வருகிறது. ரிபோரபாரியா துரபலதியா கிடபலபோ ரபரபி ஷபரப கபரபா லல்கர துர்கனமா சந்தோட கல்கினமோட பலாக்கா டல்க ரபி கபு கபா கபு கபா ரீதன் கன்யா செக்கே திரோ கதன்வினி கமலா ஹத்துரோ. நீங்கள் ஒவ்வொரு பாஷையில் பேசப்படுகிற ஒவ்வொரு பாஷைக்கு அர்த்தம் உண்டு. சத்துருடைய மண்டலம் நடுங்குது. அந்நிய பாஷையை பேசுகிறவன் தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான். தனக்கே பக்தி விருத்தி உண்டாக அவன் பேசுகிறான். அவன் மனிதனிடத்தில் அல்ல, தேவனோடு பேசுகிறான். பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு நான் பேசுவேன் என்று கர்த்தர் சொன்னாரே. ரீகபலப அபிஷேகத்தினால் நுகம் முறிக்கப்படும் என்று சொல்லப்பட்டது. லோப துன்கனமா ஷிடாக்கா லதுரா. எல்லா நுகத்தையும் கர்த்தர் உடை தெரிகிறார். எல்லா கட்டுகளையும் கர்த்தர் முறித்தெறிகிறார். ரிவா கபரபா ருதல்பரா சந்துரிவி கதுரபா ரேபாபாபோ கடல்ல ஹதுனமா ஷதுனி கதல் கடல் கரபோ ஷீகரா லோபர துரப லதினி கதுரப ரியம் தெரபா. Thank you Lord. நாள் முழுவதும் தமிழகத்தை காத்துக்கொள்ளும், இந்தியாவை காத்துக்கொள்ளும், உங்கள் தேசங்களை கர்த்தர் காக்கிறார், உங்கள் பட்டணங்களை கர்த்தர் காக்கிறார். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்க மாட்டார், தூங்க மாட்டார், விழித்திருந்து காப்பார். உன் வலது பக்கத்தில் எப்பொழுதும் ஒரு நிழலாக இருக்கிறார். பகல் வெயில் வந்தாலும் இரவு நிழல் வந்தாலும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்துவதே இல்லை, சேதப்படுத்துவதே இல்லை, சேதப்படுத்துவதே இல்லை. சொல்ல சொல்ல ஒரு அபிஷேகம் புறப்பட்டு வருகிறதை பார்க்கிறேன். ரிபா குரபலோ திரபலா ரிபலோ சண்டா லகடகநாதன கந்த ரகடா திடா துடோ கடல் பரேபு கொரையாந்தலோ தன்மன சந்துரிபி கதுரபல கதிடோ லேபர தினமே ஷப கப ரதுரபல துருபிரியந்த ரப கரபம் ரிபல துரபினா சகுதினி கரலனோ கல்வரதி மனே சந்தரை லோடகந்த ரகதினமா சதுரிவி கதுரபல துரபலியந்தரபல துரப ரிபக துர்பல சந்தர தினாக்க துடப கட்டில் கற்கரா ரே பாபா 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 சம்து கடல் கொரோபோ செகே மெலேமா ஹத்து ரகுனி கமானா சகடா. எல்லாரும் முழு பலத்தோடு ஜெபிங்கள். இன்னும் சில முனித்தொலிகளுக்குள்ள கர்த்தர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்படிக்கு ஒரு அற்புதத்தின் அக்கினி புறப்பட்டு வருகிறது. ஒரு விசேஷித்த அக்கினி, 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 அக்கினி. உங்கள் மேல் அக்கினியை போடுகிறார், உங்கள் அக்கினியை மாற்றுகிறார், அக்கினியை போடுகிறார், அக்கினியை மாற்றுகிறார், அக்கினியை போடுகிறார், அக்கினியை மாற்றுகிறார். எல்லாரும் வாய்களை திறந்து பரபலா சிடபலா துடபலா திடபலபா திடபரபா துடிபிடபா. உங்கள் எலும்புகளெல்லாம் நினமுள்ளதாய் மாறுகிறது, நரம்புகளெல்லாம் வீரியம் கொண்டதாய் மாறுகிறது, தசைகளெல்லாம் பலன் அடைகிறது. போரபா துடபா ரீகாபா லதுரபனா சந்துரிபி கதுரப லகதினியா ரிபகா துடபா ரகதினிமா சபல துரபலபா ரதுனமா ஷபோக்கா துரபி ரேதன் கிரபி லேபாபு ஷண்டு ரகடா. பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. யாரும் சும்மா இருக்கக்கூடாது. எல்லாரும் முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு, முழு பலத்தோடு. தாவீது உடன்படிக்கை பெட்டியை பிடித்து கொண்டு முழு பலத்தோடு கர்த்தருக்கு முன்பதாக நடனமாடி, உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக தான் முழு பலத்தோடு நடனமாடி கர்த்தரை துதித்தது உண்மையானால், முழு பலத்தோடு நடனமாடி கர்த்தரை துதிக்கிற ஒரு அபிஷேகத்தை என் தேவன் இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. ரீபோ கராபாம் ரீதல் குரமா நஷிடா துடா கிடா லகடா தீட கண்ட ரன் கபோரபா ரீபல துரபல சந்து ரிபி கதுரபா ரிதலமனா கத்துடா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை, விடமாட்டார். உங்கள் சரீரத்தை உலுக்கி எடுக்கிற ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். லஹுனா come on Kara. Don't be quiet brother and sister. Open your mouth, raise your volume, pray in tongues. May the Lord will receive the double fold of anointing. Thank you Lord, thank you. The mantle of Elijah is falling upon Elisha. எலியாவின் மேல் இருக்கிற ஒரு சால்வை எலிசாவின் மேல் விழுகிறதை பார்க்கிறேன். எலிசா எடுக்கிறதை பார்க்கிறேன். யோர்தான் நதியை அடிக்கிறதை பார்க்கிறேன். பிளக்க வைக்கிறதை பார்க்கிறேன். ஏளனமாய் பார்த்தவர்கள் ஆச்சரியமாய் திரும்ப பார்க்க வைக்கிறதை காண்கிறேன். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நடப்பிக்கும்படிக்கு ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் ஊற்றுகிறார்.
பெற்றுக்கொள்ளுங்கள். லகுனா கமனா திடபல துரபல சிடபல துடபல பக்கட போர பக்கபல் கரா துடோ கிடா துட பாக்கா லென்கே டல்கா பன்கா மன்கோ பாசி கந்த ரகதினி கதுனா நீபல துரபன சீக்கல்கர துரபின் யந்து ரகலபோ ரியந்த லபோட துடபல பக்கா ரீதனமன ஷிடகல துரபல கதியா ஹெல்கிரோது நம ஷிகா துரப தீபக்கா துரபல பக்கா திடப லகதன் கரப ஷண்டு ரடலக்க துடபர திடகல ஊரி அம்தரப ரூகல்கா டல்பு ரகடா தி டே கண்டே லகதி நிமா சகுது நமோ ஷகது நம கரபலா திடகலோரோ ஹல்கனா திடகனை மார்க்குரபல ஷவுடு திருபிக்கா துடபரபா ரீபௌதருவின சந்துருவிரபி கதுருபிக்க துடபல துருபி அந்த ரகதன்மனே. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கிறது, வெண்கல கதவுகளை உடைக்கிறார், இருப்பு தாழ்பால்களை முறிக்கிறார், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கிறார். ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகிறது. ரீதொலகு துணி கதுரவா. உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை பிடுங்கி வைத்தவன் யார்? உங்களுக்குள்ள நன்மையை எடுத்துக்கொண்டது யார்? உங்களுக்குண்டான சுகத்தை கைமறிக்கிறது யார்? இப்பொழுது அவைகளெல்லாம் உடைத்து கர்த்தர் ரிலீஸ் பண்ற ஒரு பெரிய விடுதலை அக்கினி பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். வீராக்கோஷி ரிபிக்கோ ரிபிக்கரபோ கபலா துர்பல பாக்கா மேல் பாபா கபௌ ரபா ஷிடாக்கா. எல்லோர் மேலே ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது. எல்லாரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி லஹ்னாஷி கபரதி மராசிக்கோ ரிபனவ ஷதலபக்க துரபல தீபரப சந்துரிபி கதுரப ரிபலோதென் கிரபோ ஷெட்டேரிகதென் மெனே ஹல்கனா துர்கலா ஸ்ரீகதனம சதுனிமி கதுரபா ரிபல துரபல உடுதுருபி ஷதுரப கதுரபலகதன் மெனே ரிதல் கரபா ஷிடோ ரகல் துட கோத்திட பக்க டொல்கு ரகல்கா ஹே கேடபோ ரபக்கா. வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது. On spot healing, on spot healing யாருக்கு வேணும்? God is touching you, releasing the divine healing. இன்னைக்கு நீங்கள் யாருக்கு ஜெபிச்சாலும் அற்புதம் நடக்கும், யாருக்கு ஜெபிச்சாலும் அதிசயம் நடக்கும், யார் ஜெபிச்சாலும் கட்டுகள் உடையும். உங்களை கொண்டு அவர் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருப்பதாக. பூராபாலா கத்துடா ரீகபாலா துடபா ரபா கத்துடா. மரித்து போனதெல்லாம் உயிரோடு எழும்புகிறது, உலர்ந்ததெல்லாம் உயிரடைகிறது, செத்த உறுப்புகள் உயிரடைகிறது. மேரி பெல்லாக்கு உங்கள் எலும்புகளை குறித்து கலங்க வேண்டாம். அந்த கால் மான் கால் போல எலும்புகள் எல்லாம் வீரியம் கொண்டது போல. ரிவோரா ஷீகரபா லுடபினா சதுனி கதுரபல தியாந்தரதுன்மனமா ஷபகபா ரிபக்கபா ரபலபா சதுரப ரியாந்தரப கரா ஹெய்டபலா சேக்கி போரபா கதுடபா ரீல் மனாசிகா திடல ஹஸ்பினே கெடனோ ரோக்கல் பரோதன் மனா ஷிபாக்கரா லூக்கபர துரபல ஷியம் தரப கதுரப ரிபலகதி நிமி கதுரிபிரி அந்தரகிலை கரபா ஏடபோ ஷப கபரபரப. நீர் அப்படியாய் செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். ஓ thank you Lord. நாள் முழுதும் தொடர்ந்து இடைப்படுகிறீர், தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்க போகிறீர். ஓ நாங்கள் சிறுகணும், நீங்கள் பெருகணும். இயேசுவின் நாமத்தினாலே கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen.
God bless you. God bless you. God bless you. God.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.